Hi friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் இட்லி தோசைக்கு ஒரு சூப்பரான பொடி சட்னி எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். வீட்டில் தேங்காய், தக்காளி, வெங்காயம் இது எதுவும் இல்லாத சமயத்தில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ரெண்டே நிமிஷத்தில் நம்ம சட்னி செஞ்சிடலாம். இந்த சட்னி செய்கிறதுக்கு அடுப்பில் வந்து ஒரு பேன் சூடு பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து லேசாக செவக்க வந்து வறுத்துக்கலாம். இப்போ நம்ம இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். வறுத்தது வறுக்காதது எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வந்து வறுத்து விட்டுக்கலாம். வேர்க்கடலை வந்து இந்த சட்னிக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ இது கூட காரத்துக்கு ஒரு அஞ்சு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். இது மீடியமான காரமாக இருக்கும். நல்ல காரமாக வேணும்னா ஒரு ஆறு ஏழு மிளகாய் வரைக்கும் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நம்ம பருப்பெல்லாம் சேர்க்கறதுனால கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் சட்னி நல்லாயிருக்கும். இப்போ இது கூட ஒரு ரெண்டு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு புளியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து கலந்து விட்டுறலாம். நல்லா வறுபடட்டும் எல்லாமே. இப்போ இது கூட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. சீரகம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ இதை நல்லா வறுத்துட்டு இப்போ இது கூட கடைசியாக ஒரு அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை சேர்த்து ரொம்ப நேரம் நம்ம வறுக்க தேவையில்லை. அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கோங்க. அந்த பேனோட ஹீட்லேயே நம்ம வந்து கலந்து விட்டால் போதும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம வந்து இது நல்லா ஆறட்டும். இது நல்லா ஆறுனதும் ஒரு சின்ன மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா இந்த மாதிரி நைஸாக அரைச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ இது கூட அந்த ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கலந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த சட்னி கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கலந்துக்கோங்க. இப்போ இதுக்கு தாளிப்பு சேர்த்துடலாம். அதுக்கு பேன் வந்து சூடு பண்ணிவிட்டு ஒரு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் ஒரு அரை டீஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம். இது நல்லா கடுகு வெடிக்கும்போது ஒரு அரை காஞ்ச மிளகாவை கிள்ளி போட்டுக்கலாம். இது கூடவே ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு கொஞ்சமாக கூட பெருங்காயத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்து இது நல்லா கலந்து விட்டுட்டு இது நல்லா பொரிஞ்சதும் நம்ம சட்னியில் எடுத்து ஊற்றிக்கலாம். இப்போ இந்த தாளிப்பு எடுத்து நம்ம சட் சட்னியில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான். நீங்கள் தக்காளி, வெங்காயம், தேங்காய் இது இல்லாத சமயத்தில் நீங்கள் இந்த சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ரெண்டு நிமிஷத்தில் ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். சுட சுட இட்லி தோசையோட ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சட்னி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.